Hey guys, welcome back to channel. Hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். அதாவது புடலங்காய் வச்சு டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக் எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையான அளவு புடலங்காவை வெஜிடபிள் பீலர் அல்லது கத்தி வச்சு அதோட தோல் நல்லா நீக்கிட்டு புடலங்காயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. புடலங்காயோட விதையெல்லாம் நீக்கிட்ட பிறகு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் தடிமனாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த புடலங்காவை நம்ம மசாலா பெரட்டி அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிக்க போகிறோம். எண்ணெயில் பொரிக்கும் போது மெல்லிசாக இருந்தால் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால தான் கொஞ்சம் தடிமனாக இருக்கும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ட்ரைன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் இந்த ஸ்நாக் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பேக்கிங் சோடா அல்லது சோடா மாவு, கொஞ்சமாக சால்ட், அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள், half tablespoon chicken masala சேர்த்துட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பஜ்ஜி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா கட்டி எதுவும் இல்லாதபடி கரைச்சிட்ட பிறகு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணி வடிகட்டி வச்சுருக்க புடலங்காவை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அடிஷ்னலாக ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா அண்ட் மாவு எல்லாமே புடலங்காய் மேலே நல்லா கோட்டாயிருக்கு. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மேரினேட் பண்ணிவிடுங்க. அடுத்ததான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் நல்லா எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. புடலங்காய் வந்து ரொம்ப சீக்கிரமாக எண்ணெயில் வெந்துடும். அதனால புடலங்காய் எல்லாமே எண்ணெயில் சேர்த்துட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். புடலங்காய் வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்து கலர் மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்த உடனே எண்ணெயிலிருந்து வடிகட்டி எடுத்துருங்க. இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற புடலங்காவையும் எண்ணெயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வெறும் பத்தே நிமிஷத்தில் புடலங்காயை வச்சு ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஸ்நாக் ரெடி பண்ணியாச்சு. புடலங்காவை சாம்பாராவோ கூட்டாவோ குழம்பாவோ வச்சு கொடுத்து சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு ஸ்நாக்கை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.